ஒரு சின்ன தப்பு உங்க ஃபியூச்சரை நாசம் பண்ணிடும். என்ன தெரியுமா? அப்புறம் பாத்துக்கலாம். இந்த ஒரு வார்த்தை உங்க கனவுகளையே சாப்பிடும். 20-25 வயசுல இந்த தப்ப செஞ்சா ஃபியூச்சர் அவ்வளோதான். நாளைக்கு ஹோம்ஒர்க் பண்ணிக்கலாம், அடுத்த வாரம் ஜிம் போக ஆரம்பிக்கலாம், இன்னும் ஒரு மாசம் இருக்கு, அப்புறம் படிக்கலாம், இந்த வேலைய அப்புறமா முடிச்சுக்கலாம். இந்த வார்த்தைகள் உங்க வாயில அடிக்கடி வருதா? உங்க கையில இருக்கிற ஒரு முக்கியமான வேலைய இல்ல ஒரு நல்ல வாய்ப்பை சும்மா சலிப்போட அப்புறம் பாத்துக்கலாம்னு தள்ளி போட்டுட்டே இருக்கீங்களா? கவனமா கேளுங்க. நீங்க நினைக்கிற இந்த சின்ன தப்பு, அதாவது வேலைகளை தள்ளி போடுற பழக்கம், ப்ரொக்ராஸ்டினேஷன், உங்க எதிர்காலத்தையே நாசம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய எதிரி. குறிப்பா 18 முதல் 30 வயசுக்குள்ள இருக்கிற இளைஞர்கள் இந்த ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த வயசுல நீங்க எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள் தான் உங்க வாழ்க்கை பாதையை தீர்மானிக்கும். இந்த கட்டுரையை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த தள்ளி போடுற பழக்கம் எப்படி உங்க கனவுகளையே சாப்பிடும், இதனால என்னென்ன ஆபத்துகள் வரும், அப்புறம் இந்த ஒரு தப்பை எப்படி சரி பண்றதுன்னு எளிமையா புரியும்படியா இங்க கத்துக்கலாம். இனிமேல் உங்க எதிர்காலம் உங்க கையில தான். அந்த சின்ன தப்பு என்ன? தள்ளி போடுதல். நீங்க நினைக்கிற இந்த சின்ன தப்புங்கிறது பெரிய வேலையை தள்ளி போடுறதில்ல. சின்ன சின்ன விஷயங்களையும் முக்கியமான விஷயங்களையும் அப்புறம் செஞ்சுக்கலான்னு சும்மா காரணங்கள் சொல்லி தள்ளி போடுறது தான். இந்த பழக்கம் உங்களுக்குள்ள எப்படி உருகுதுன்னே தெரியாது. ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தா, அசைன்மெண்ட் இன்னும் 3 நாள் இருக்கு, நாளைக்கு காலையில பாத்துக்கலாம். ஒரு வேலை கொடுத்தா, இந்த ரிப்போர்ட்டை இன்னைக்கு ஈவினிங் அனுப்பணும், லஞ்ச் முடிச்சுட்டு பாத்துக்கலாம். டெய்லி எக்ஸசைஸ், தினமும் எக்ஸசைஸ் பண்ணணும், ஆனா இன்னைக்கு டயர்டா இருக்கு, நாளைக்கு பண்ணிக்கலாம். பணம் வேணும் தான், சேமிக்க ஆரம்பிக்கணும், அடுத்த மாசம் சம்பளம் வந்து ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன தள்ளி போடுற பழக்கங்கள் தான் சேர்ந்து உங்க எதிர்காலத்தையே இருட்டுக்குள்ள தள்ளிவிடும். ஏன் இந்த சின்ன தப்பு உங்க எதிர்காலத்தை நாசம் பண்ணும்? இந்த தள்ளி போடுற பழக்கம் ஏன் ஆபத்தானதுன்னு தெரிஞ்சுக்கங்க. 1, வாய்ப்புகள் கை நழுவி போய்விடும். நீங்க ஒரு வேலையை தள்ளி போடும்போது வேற ஒருத்தர் அதை உங்ககிட்ட இருந்து பறிச்சுட்டு போயிடுவாங்க. புதிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வுகள், வியாபார வாய்ப்புகள்னு எல்லாமே உங்களுக்கு கிடைக்காம போகலாம். 2, அவசர அவசரமா ஒரு வேலையை செய்யும்போது மனசுல ஒரு பெரிய டென்ஷன், பதட்டம் வரும். தூக்கம் கெட்டு போயிடும். இது உங்க மன ஆரோக்கியத்தையே பாதிக்கும். 3, அவசர அவசரமா ஒரு வேலையை செய்யும்போது அதோட தரம் குறைஞ்சிடும். இது உங்க பேர், உங்க திறமை எல்லாத்தையும் பாதிக்கும். 4, ஒரு வேலையை செய்ய முடியாம தள்ளி போடும்போது என்னால எதுவும் முடியாதுங்கிற தாழ்வு மனப்பான்மை வரும். உங்க தன்னம்பிக்கையை இது அழிச்சிடும். 5, ஒரு வேலையை சரியான நேரத்துல முடிக்காததால அபராதங்கள் வரலாம். ஒரு வாய்ப்பை இழக்கிறதால பணம் சம்பாதிக்க முடியாம போகலாம். இது உங்க நிதி எதிர்காலத்தையே பாதிக்கும். ஒரு விஷயத்தை தள்ளி போடுறது உங்க குடும்பத்துல, நண்பர்கள் வட்டத்துல உங்க பேர் கெட்டு போகலாம். கொடுத்த வாக்க காப்பாட்டாத போது உறவுகள் பாதிக்கப்படும்.
இந்த சின்ன தப்பை எப்படி சரி செய்வது? இதுதான் உங்களுக்கான தீர்வு. இந்த தள்ளி போடுற பழக்கத்தை மாத்த முடியாதுன்னு நினைக்காதீங்க. இது ஒரு பழக்கம்தான், இதை மாத்த முடியும். இதுதான் உங்களுக்கான 5 எளிய வழிகள். 1, முதல்ல சின்னதா தொடங்குங்க. ஒரு பெரிய வேலையை ஒரேடியா முடிக்கணும்னு நினைக்காதீங்க. அதை சின்ன சின்ன பகுதிகளா பிரிச்சுக்கோங்க. உதாரணமா, இன்னைக்கு இந்த புத்தகத்துல ஒரு பக்கம் படிப்பேன், அல்லது இந்த ரிப்போர்ட்டுக்கு முதல் பத்தியை மட்டும் எழுதுவேன். 2, 5 நிமிட விதி. எந்த வேலையை செய்ய சோம்பேறித்தனமா இருந்தாலும் சரி, 5 நிமிஷம் மட்டும் செய்வோம்னு ஆரம்பிங்க. 5 நிமிஷம் முடிச்சதும் பெரும்பாலும் அந்த வேலையை தொடர்ந்து செய்வீங்க. 3, முன்னுரிமை கொடுங்க. எந்த வேலை முக்கியம், எந்த வேலை அவசரம்னு ஒரு லிஸ்ட் போடுங்க. முக்கியமான வேலைகளை முதல்ல முடிங்க. 4, கவனச்சிதறல்களை நீக்குங்க. வேலை செய்யும்போது ஃபோனு, சோஷியல் மீடியா, டிவி இதெல்லாம் ஒதுக்கி வச்சுடுங்க. அமைதியான ஒரு இடத்துல வேலை செய்ய பழகுங்க. டிஜிட்டல் டீடாக்ஸ் ரொம்ப முக்கியம். 5, உங்களை யாரும் ஓடி வந்து பாராட்ட மாட்டாங்க. உங்களை நீங்களே சின்னதா பாராட்டுங்க. ஒரு வேலையை சரியான நேரத்துல முடிச்சதும் உங்களை நீங்களே சின்னதா பாராட்டிக்கோங்க. ஒரு காஃபி குடிக்கலாம், ஒரு பிடித்தமான பாடல் கேட்கலாம். இது உங்களுக்கு ஒரு உந்துதலை கொடுக்கும். ஒரு சின்ன தப்பு உங்க ஃபியூச்சரை நாசம் பண்ணிடும். என்ன தெரியுமா அப்படின்னு நான் கேட்டபோது, அது இந்த தள்ளி போடுற பழக்கம்தான். இது சாதாரணமா தெரியலாம், ஆனா உங்க எதிர்காலத்தை முழுசா மாத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. இனிமேல் அப்புறம் பாத்துக்கலாங்கிற வார்த்தையை உங்க அகராதியிலிருந்து எடுத்துடுங்க. இப்பவே ஆரம்பிங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் உங்க எதிர்காலத்துக்கான ஒரு முதலீடு. இந்த ஒரு தப்பை நீங்க சரி பண்ணிட்டா நீங்க நினைச்சதெல்லாம் சாதிப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? இந்த தள்ளி போடுற பழக்கத்தை சரி செய்ய நீங்க தயாரா? உங்க அனுபவங்களை கமெண்ட் பகுதியில பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.